அண்ணா வணக்கம்.
ஆயிரத்தி எழுநூறுபா.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
திருப்பூர்ல இருந்து வரோம்.
திருப்பூர் எங்கீங்க?
திருப்பூர் பவானி நகர்.
பவானி நகர். சரி, இன்னைக்கு வந்து கண்ணங்கிட்ட குட்டி வாங்கியிருக்கீங்க, கருங்குட்டிங்களா?
ஆமா ஆமா வாங்கியிருக்கிறோம். ஆ கருங்குட்டி
இந்த கருங்குட்டி கெடா குட்டிங்களா?
கடா குட்டிங்க.
என்ன விலை சொல்லி என்ன விலைக்கு முடிச்சீங்க?
ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாரு, ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு வாங்கிருக்கோம்.
ஆ எழுநூறு ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்க. எப்படி விலைக்கு அனுசரிச்சு தந்தா அப்படியா?
ஆ பரவாயில்ல, அனுசரிச்சு தந்தார்.
இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ரேட்டு குட்டி வாங்கிருக்கீங்களா? இந்த ஃபர்ஸ்ட் டைமா?
இல்லை, இதை ஃபர்ஸ்ட் டைம் வேற ஆளுகிட்ட வாங்கியிருக்கிறேன்.
வேற ஆள்டி வாங்கியிருக்கீங்க.
ஆ
சரி சரி சரி. இது என்ன வளர்த்துறக்கா இல்லை கோயிலுக்கா?
வளர்த்துறதுக்கு கோயிலுக்கு ஒன்று, மீதி வளர்த்துறதுக்கு.
மீதி வளர்த்துறக்கு.
ஆ
சரி ஓகே, கொண்டு போய் நல்லபடியா வளர்த்துங்க. உங்க பேருங்க?
ஆ ரைட், நல்ல நல்லபடியாக வளர்ந்தேன். என் பேர் வெங்கடேஷ்.
அந்த அக்காயா முறைச்சிட்டே இருக்காங்க.
சரவணா சரவணா கலைச்செல்வி.
கலைச்செல்வி. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி
சரி ஓகே.
அண்ணா. வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
ஆ நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
தனிப்புங்க.
ஊத்துக்குளி, இங்க பக்கத்து குப்பாண்டமலை.
இல்லை இல்லைங்க, இங்கே குப்பாட்டாம்பாளையம்.
ஆ இப்போ வந்து குட்டி ஒன்று வாங்கியிருக்கீங்க, கடாயே பரவாயிங்களா?
கிடாய்ங்க, கிடாய் குட்டி.
கெடா குட்டி. என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்குண்ணா முடிச்சீங்க?
நாலு ரூபாய்க்கு சொல்லுவீங்க, மூணு ஐநூறு முடிச்சிருக்கோம்.
மூணு ஐநூறுக்கு. மேய்ச்சல் தரத்துல எப்படி விலை பரவாயில்லைங்களா அவர்கிட்ட?
ஆமாம் ஆமாங்க. ஆ ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. அப்படியே
பரவாயில்ல. சரி ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் வேணா கண்ணனை சஜன் பண்ணிடலாமா? ஆ
அதான் கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
சரி ஓகே, ரொம்ப நன்றி கண்ணன்.
ஓகே.
வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் விற்பனையா இருக்கு?
அண்ணா ஒரு இன்னைக்கு ஒரு பத்து குட்டி விற்பனை ஆயிருக்குண்ணா.
பத்து குட்டி. இப்போ ஜமுனாபாரி என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
அண்ணா அஞ்சு ஐநூறு சொல்லி அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துருக்கேண்ணா.
அஞ்சு ரூபாய்க்கு. சரி சரி. ஆனா நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நான் ஈரோடு.
ஈரோடு பெருந்துறை.
ஆமாம்,
எப்படி குட்டி ரேட்டெல்லாம் கம்மி பண்ணி கொடுத்தாரா? அனுசரிச்சு அனுசரிச்சு கொடுத்துருக்காரு.
நான் அனுப்பிச்சு கொடுத்தேன்.
இதுக்கு முன்னாடி குட்டி வாங்கிறீங்களா? இதான் ஃபர்ஸ்ட் டைமா?
நான் இதை ஃபஸ்ட்டு இது.
இதான் ஃபர்ஸ்ட் டைம். சரி சரி, கொண்டு போய் நல்லபடியா வளர்த்துங்க.
சரி.
கையில் இருக்கிற இந்த ரெண்டு குட்டி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
அண்ணா இது ரெண்டு அஞ்சு ரூபாண்ணா.
அஞ்சு ரூபா. ரெண்டு கிடாய் ஒன்று முட்டை குட்டி ஒன்று அஞ்சாயிரம் ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க.
கிடா ஒன்று போட்டு ஒன்றுண்ணா.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. கொண்டு போய் நல்லபடியா பராமரிச்சு வளர்த்துங்க. அண்ணன் வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இந்த குட்டி என்ன விலை முடிஞ்சுதா?
ஆ முடிஞ்சதுண்ணா.
என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா இது ஒம்பது ஐநூறு, பத்து ரூபாய்க்குண்ணா ஒம்பது ஐநூறுக்கு கொடுத்தாச்சுங்கண்ணா.
ஒன்பது ஐநூறுக்கு முடிஞ்சுது. கெடா குட்டியா பிறவையா?
முடிஞ்சதுங்கண்ணா. கிடாய்ங்கண்ணா.
கெடாய். எத்தனை மாசமான கெடாய்?
அண்ணா இது ஒரு அஞ்சு மாதம் இருக்குங்கண்ணா.
அஞ்சு மாச குட்டி.
ஆமாண்ணா.
யார் வாங்கியிருக்கிறது?
அந்த அண்ணன் வாங்கியிருக்காருண்ணா. ரெண்டு குட்டி வாங்கியிருக்காருண்ணா.
ரெண்டு குட்டி வாங்கியிருக்காங்க.
ஆமாங்கண்ணா.
அது ஒண்ணு இது ஒண்ணுங்களா?
ஆமாங்கண்ணா.
இது பிறவைங்களா கடாயா?
இது கிடா ஒன்று பெருவாங்கண்ணா, ரெண்டு ஒரே ஆட்டு குட்டிங்க.
ஓ, ஒரு ஆட்டு குட்டி ரெண்டும்.
ஆமாங்கண்ணா.
நீங்க எங்க இருந்து வரீங்கண்ணா?
சத்தி சத்தி சத்தி.
சத்தி. ஆஹ் ரெண்டுமே சேர்ந்து என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
அண்ணா பதினேழு ரூபா சொல்லுதுன்னா பாஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டு ஆமாங்க.
பாஞ்சு ரூபாய்க்கு முடிச்சிருக்கு. சரிண்ணா. இது இது ஆடு வளர்த்திருக்கீங்களா இதுக்கு முன்னாடி?
இதுதான் ஃபர்ஸ்ட் வாங்க.
இதான் வா ஃபர்ஸ்ட் வாங்குறீங்க. சரி ஓகே. எப்படி பக்குவமா வளர்த்துறது கேட்டுக்கங்க. கொண்டு போய் பராமரிச்சு நல்லபடியா பெருசு பண்ணி வளர்த்துங்க. ரொம்ப நன்றிண்ணா. உங்க பேருங்க? ராமசாமி. சரி ஓகே, ரொம்ப நன்றி.
வணக்கம் மக்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் குன்னத்தூர்ல நடக்கிற ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து நம்ம கண்ணன் கொம்பேரிப்பட்டி வந்திருக்கிறோம். கண்ணனோட பட்டிக்கு தான் வந்திருக்கோம். ஆடுகள் ஓரளவுக்கு விற்பனை முடிச்சிருச்சு. ஆஹ் இன்னைக்கு விலை நிலவரம் எப்படி இருக்கு கேட்கலாம். தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி போகுது?
விற்பனை ஒரு நார்மலாக தானே போகுது.
நார்மலா தான் போகுது. இன்னைக்கு எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க?
அண்ணா இருபத்தி நாலு குட்டி கொண்டு வந்தேண்ணா.
இப்ப கைவசம்
கைவசம் ஒரு எட்டு குட்டி இருக்குண்ணா.
எட்டு குட்டிகள் தான் இருக்கு. இது போக வந்து குட்டிகள் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆமாண்ணா. ஆ கான்டாக்ட் பண்ணிலாம் எடுத்துக்கலாம்ண்ணா.
கான்டாக்ட் பண்ணாலும் எடுத்துக்கலாம். அது போக குட்டி வாங்கினவங்க சில பேர்த்துக்கு வீடியோ வந்து வரும்.
எடுத்துக்கலாம்ண்ணா.
ஓகே, அப்படியே பார்த்துடலாங்களா இந்த குட்டியில என்ன ரேட் வருதுன்னு?
ஆ பார்த்துடலாங்கண்ணா.
அப்படியே எடுங்க பார்ப்போம்.
அண்ணா இது நாட்டாடுங்கண்ணா.
நாட்டு வெள்ளாட்டு கடா என்ன ரேட்டுமா வருது?
ஆமாங்கண்ணா. அண்ணா இது ரெண்டாயிரத்தி இரநூறுபா வருதுண்ணா.
ரெண்டு இரநூறு.
ஆமாம்.
கெடா குட்டியே ரெண்டு இரநூறு.
பிருவ குட்டிங்கண்ணா, பிருவ குட்டி.
இரவையா?
ஆமாங்கண்ணா.
இரவை குட்டி ரெண்டு இரநூறு சொல்றாங்க. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அண்ணா ஃபைனல் ரெண்டு ரூபாண்ணா கொடுக்கலாங்கண்ணா.
ரெண்டு ரூபாய்னா கொடுக்கலாம். எத்தனை நாளான குட்டி இருக்குமா இது?
அண்ணா இது ஒரு மாசங்கண்ணா.
ஒரு மாசமான குட்டி. ஃபைனல் ரெண்டு இரநூறு.
ரெண்டு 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 ரூபாண்ணா. ரெண்டு இரநூறு சொல்லுது, ரெண்டு ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
ரெண்டு ரூபாய்னா கொடுக்கலாம். சரி ஓகேம்மா.
ஓகே.
இந்த குட்டி
அண்ணா இது வந்து நாட்டாடுங்கண்ணா.
நாட்டாடு கெடாயா?
ஆமாண்ணா. கெடாயிங்கண்ணா.
கெடா குட்டி.
ஆமாண்ணா.
எத்தனை நாளான குட்டிமா?
அண்ணா இது இருபத்தஞ்சு நாள்ண்ணா.
இருபத்தஞ்சு நாள். என்ன ரேட்னா முடியல?
ரெண்டு ஐநூறு வருதுன்னா ரெண்டு முந்நூறுனா கொடுக்கலாங்கண்ணா.
ரெண்டு முந்நூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணலாம்.
சரி ஓகேம்மா. அடுத்து ஃபுல் கருப்புல சேலம் கருப்பா?
சேலங்க இருக்குங்கண்ணா.
சேலம் கருப்புலேயே கெடாயா பிறவையா?
கெடாயிங்கண்ணா.
கெடா குட்டி. என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா மூணு ரூபா வருதுண்ணா.
மூணு ரூபா வருது. எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
அண்ணா இது ஒரு மாசத்துக்கு மேல இருக்குங்கண்ணா.
ஒரு மாசமான குட்டி. என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
அண்ணா ஃபைனல் ரெண்டு எட்நூறுனா கொடுக்கலாம்ண்ணா.
ரெண்டு எட்நூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் கொடுக்கலாம்.
சரி ஓகே. இந்த குட்டி மேம்
அண்ணா இது நாட்டாட்டு குட்டிங்கண்ணா.
நாட்டு வெள்ளாட்டு குட்டி.
ஆமாண்ணா.
எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
அண்ணா இது இருபத்தஞ்சு நாள்ண்ணா.
இருபத்தஞ்சு நாள் ஆன குட்டி. என்ன ரேட்னா முடிக்கலாம்?
ரெண்டு எழுநூறு வருதுன்னா ரெண்டு ஐநூறு கொடுக்கலாம்ண்ணா.
ரெண்டு ஐநூறுனா ஃபைனல் முடிக்கலாம்.
ஃபைனல் பண்ணலாம்.
சரி ஓகே மேம். இந்த குட்டி சேலம் கருப்பு கெடாயா?
அண்ணா சேலம் கருப்புங்கண்ணா. கெடாயிங்கண்ணா.
கெடா குட்டி. எத்தனை நாளான குட்டி இருக்கு?
அண்ணா இது ஒரு மாசத்துக்கு மேல இருக்குங்கண்ணா.
ஒரு மாசத்துக்கு மேல இருக்கு. என்ன விலை வருதுங்க?
அண்ணா இது வந்து மூணு இரநூறு வருதுண்ணா.
ஆ மூணு ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம்.
மூணு ரூபானா கொடுக்கலாங்கண்ணா. ஃபைனல் பண்ணலாம்.
சரி ஓகேம்மா. அடுத்து அடுத்து இங்க இருக்கிற இந்த குட்டி. இந்த குட்டி என்ன ரேட் வருது?
அண்ணா இது நாட்டு வெள்ளாட்டு குட்டிண்ணா, பொட்டை குட்டிங்கண்ணா.
பொட்டை குட்டி.
எத்தனை நாள் இருக்குமா?
அண்ணா இது பாஞ்சு நாள் இருக்குங்கண்ணா.
பாஞ்சு நாளான குட்டி. ஃபைனல் ரேட்னா கொடுப்பீங்க?
ஃபைனல் ஆயிரத்தி எட்நூறுவானா கொடுக்கலாங்கண்ணா.
ஒன்று எட்நூறுனா ஃபைனல் முடிக்கலாம்.
ஃபைனல் முடிக்காமண்ணா.
சரி, ஓகேம்மா. இந்த மாதிரி குட்டிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ற நம்பர் சொல்லிருங்க.
அண்ணா தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தொன்று தொண்ணூற்றி ஏழு தொண்ணூறு பதினொன்றுங்கண்ணா.
எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
அண்ணா திங்கக்கிழமை குன்னத்தூர், செவ்வாய்க்கிழமை மதுரை வாடிப்பட்டி, புதன்கிழமை லீவு, வியாழக்கிழமை அய்யலூர், வெள்ளிக்கிழமை கரூர் பாளையம், சனிக்கிழமை நரிக்கல்பட்டினா ஞாயிற்றுக்கிழமை லீவுங்கண்ணா.
கடை லீவு. சரி, ஓகேம்மா.
ஓகே.
அப்படியே பதிவுகள் பார்த்துட்டு வரவங்களுக்கு தரமான குட்டிகளா விலையை அனுசரிச்சு கொடுத்துருங்க.
ஆ சரிங்கண்ணா.
ரொம்ப நன்றி.
ஆ ஓகே. குட்டி தான் பாரு.